தோழியும் தங்களை சந்தித்த ஆசைகள் பெற்றது எண்ணி மிகவும் பெருமைப்படுகின்றேன். தாங்களை என் இருப்பிடம் தேடி வந்திருந்தவுடன் அளவு கடந்த மகிழ்ச்சியும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. தம்மிற் பெருக தாமர ஒழுகுதல் வன்மையில் எல்லாம் தலை என்ற பொன்மொழியின்படி தம்மை விட பெரியாரின் நட்பும் தொடர்பும் ஆசீர்வாதமும் மிகச் சிறந்த செயலாகும் என்பார்கள். ஆகையினால் நாட்டு மக்கள் அண்ணன் தோழியர் இச்சிறியவளுக்கும் நல்லாசி கூறுங்கள் சுவாமி.
வாழ்க பல்லாண்டு. மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம். அந்த வகையில் அற்புதமான வரவேற்பு. கால் நொந்தேன் நொந்தேன் கடுகி வழி நடந்தேன் யான் வந்த தூரம் எளிதன்று கூடல் கருந்தேனுக்கு அங்காந்த காவிரி சூழ் நாடா இருந்தேனுக்கு எங்கே இடம் என்று கேட்டால் அவ்வை மூதாட்டி ஒரு நாள் சோழ மன்னனுடைய சபைக்கு செல்கிறாள். மன்னவன் முதல் நாள் நகர்வலம் வரும் பொழுது மலையிலிருந்து தேன் தானாக சொரிந்ததாம், கீழே சிப்பிக்குள் விழுந்ததாம். அதை பார்த்து அவன் வியந்து அமர்ந்திருக்கிற வேளையிலே அதை சுட்டி காட்டியவள் பாடியதனாலே தமிழுக்கு பெருமை கிடைத்தது. அதுபோல இந்த இடத்திலே அற்புதமான வரவேற்பு நீ கொடுத்ததனால் அகமகிழ்கிறேன். அந்த மகமகிழ்வோடு உன்னை வாழ்த்துவது கடமையாகும். அஞ்சரை செம்மண்ணிலே.